துப்பறியும் சாம்பு நண்பர் கோபால் வந்து நீ வந்து பெங்களூருக்கு போய் ஒரு நண்பனை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி சாம்புவும் போகிறாரு. அவனோடையே பேசிட்டு போகிறாரு, அவனு கூடயே இருக்கிறாரு. அப்போ வந்து நண்பராக இருக்கும்போது எல்லா இடமும் சுற்றி காட்டுறான் அந்த பையன். திருப்பி சென்னைக்கு திரும்பும்போது ஒரு ரெண்டு பொம்மையை வந்து அந்த பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வராங்க. ரெண்டு யானை பொம்மை. அதில் ஆளுக்கு ஒன்றா வச்சுக்கிறாங்க. திருப்பி வந்து நல்லா தூங்கிடுறாரு சாம்பு. இவன் அந்த பையன் மாற்றி வச்சிட்றான். திருப்பி காவலாளிலாம் வந்து அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்களுக்கு எதுவும் கிடைக்கல. அப்போ வந்து பொம்மையெல்லாம் உடச்சி பார்த்தா ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கோபால்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது இவர் போகிறாரு. இந்த உனக்கு தான் இந்த யானை பொம்மை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அதை திருகி பார்த்தா கடைசியில் அது வயிற்றுக்குள்ளார வைர கற்கள்லாம் இருக்குது. பார்த்தியா, சாம்பு கண்காணிக்க அனுப்புகிறோம், பார்த்தியா எனக்கு அந்த யானையில் அந்த கரெக்டாக வந்து வைர கற்கள்லாம் வச்சு கண்டுபிடிச்சி கொண்டாந்து நீ பெரிய ஆள்யா அப்படின்னு சொல்லி கோபால்.